ஒளிதாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, காற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரெங்கும் நால் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உம் கற்றோர் உண்ணும் கனியே போற்றி, கைலையிலங்கார் உண்ணும் கதியே போற்றி, அற்றோர்க்கு ஆரமுதமானாய் போற்றி, அல்லல் அறுத்து அடியனை ஆண்டாய் போற்றி, மற்றோர் பிலாமைந்தா போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. பலரும் காண்பதே நல்ல விளக்கது நம
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகற்றன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தம இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம். குருவே துணை, சிவமே நம் இறை.
வணக்கம் சார். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் மருத்துவாம்படி கிராமம் சார். இது வந்து சிவன் வந்து ஒரு 2000 வருஷம் பழமையான லிங்கம்னு சொல்லிட்டு சார் வந்து செக் பண்ணி பார்த்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப நாளாக சிதறடைஞ்சு போய் வெறும் சிவன் மட்டும்தான் இருக்கார் இப்போதைக்கு. பாம்பாட்டி சித்தருடைய குரூப்புக்கிட்ட உதவி கேட்டிருந்தோம். இதனுடைய மேற்கூரையும் இதை சுற்றி கொஞ்சம் பண்ணி தரத்துக்கும் உதவி கேட்டிருக்கோம். கொஞ்சம் தயவு கூர்ந்து கொஞ்சம் என்ன பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த சிவனை வந்து திரும்ப வழிபாட்டு கொண்டு வந்துடலாம். ரொம்ப பழமையான லிங்கம். எல்லாரும் கொஞ்சம் உதவி பண்ணி அந்த சிவனை கொண்டு வந்தீங்கன்னா வழிபாடு கொண்டு வந்துடலாம் சார். முடிஞ்ச வரைக்கும் எதனா ஒரு கைமாறு பண்ணி நீங்கள் கொஞ்சம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் சார். ரொம்ப நன்றி சார்.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்க விலங்கு மனத்தால் விமலா உனக்கு
கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியவர்க்கு நல்கி இளந்தன்மேல் வந்தெழுதி நீள்கழல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமா பத்தறுத்து பாவிக்கும் ஆயிரே.
என்னகத்தாய் உலகு குயிரோமானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான்.
பள்ளி எழுந்தருளாயே.
புவனியில் போய் பிறவாமை. என்ன சொல்றாரு சாமி கேட்டீங்களா மாணிக்கவாசகர்? இந்த பதிகத்தை பாடினா இந்த பூமியில வந்து மறுபடியும் பிறக்காம வேண்டும் எம்பெருமானே. புவனியில் போய் பிறவாமை நாளா போக்குகின்றோ ஆமாமே இந்த பூமி.
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ சிவாய நம ஓம் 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 சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ சிவ சிவ. ஐயா, சாமி வந்து வலிக்கிற மாதிரி மாடு.
ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. ஓம் நம சிவாய.
பெருநெறிய பிரமாபுரே, பெருநெறிய பிரமாபுரம் மேவிய, பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஒரு நெறிய மடமை துணங்கான சம்பந்தன் உரை செய்ய எளிதாமே, எளிதாமே.
பரவாயில்ல, பரவாயில்ல,
அன்பார்ந்த பக்தர்களுக்கு இந்த திருமுறையெல்லாம் அதாவது ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, ஏகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பெண்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
சிவாய நம. இன்றைய நன்னாளில் நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆரணி அருகாமையில் மருத்துவம்பாடி கிராமத்துல சாமி சுயம்பு மூர்த்தியா இருக்காரு. 19/1/2024 25 இன்றைய நன்னாளில் சாமியை வட்டவெளி திருமணியை வந்து பிரதிஷ்டை செய்ய போறோம். Sri Paambaati Sithar Bakthargal மூலயமா இந்த சிவ திருப்பணி நடந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற சிவாலயங்களை மீட்டெடுக்க ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்களை தொடர்பு கொள்ளவும். 9941045123. சிவாய நம.
சிவாய நம. இன்னைக்கு ஜனவரி 19 Sunday 2025.